This video sponsored by buymote online shopping app. இந்த ஆப்பில் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் டிஸ்கவுண்ட் விலையில் கிடைக்கிது. இந்த ஆப் இப்போது ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. tnpsc மற்றும் அனைத்து போட்டித் தேர்வுக்கு படிக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் 5ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் இருக்கிற முக்கியமான ஒரு ரிவிஷன் மாதிரி தான் இதை பார்க்க போகிறோம். இதில் முக்கியமான கேள்விகள் நிறையவே இருக்குது. இதுலேருந்து கேள்விகளும் வருது. பேசிக்காக கொடுத்துருப்பாங்க, அதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது 5ஆம் வகுப்பு Box question. பாக்ஸை விட இருக்கிற எல்லா முக்கியமானதையும் நம்ம ரிவைஸ் பண்ணலாம். வாங்க பார்க்கலாம். முதல் பாடம் பண்டைய அகழ்வாராய்ச்சிகள். அகழ்வாராய்ச்சி பண்ணும்போது, அகழ்வாராய்ச்சியின் போது கண்டெடுக்கப்படும் பொருட்களை என்னென்னு சொல்கிறோம்? தொல் கைவினை பொருள்கள் அப்படின்னு சொல்கிறோம். தொல்பொருள் ஆய்வாளர்கள் அக்காலத்தில் மக்கள் எந்த விதம் வாழ்ந்தனர் என்பதை அவர்களின் வீடுகள், உடைகள், எலும்புகள் மற்றும் பிற பொருட்களை கொண்டு கூறுறாங்க. அந்த மாதிரி கிடைக்கிற பொருள் என்னன்னு சொல்கிறோம்? தொல் கைவினை பொருள்கள்னு சொல்கிறோம். ஆராய்ச்சி நம்ம தமிழ்நாட்டில் எந்தெந்த இடத்துல என்னென்ன பொருட்கள் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமானது ஆதிச்சநல்லூரில் என்ன கிடச்சிருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டம்? தூத்துக்குடி மாவட்டங்கிறது ரொம்ப முக்கியம். ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி. இங்கே மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாயில் முதுமக்கள் தாளிகள், பல வகைப்பட்ட மட்பாண்டங்கள் கிடைச்சிருக்கு. முதுமக்கள் தாளிகள் எங்கே கிடைச்சிருக்குன்னு கேட்பாங்க. ஆதிச்சநல்லூர், தூத்துக்குடி மாவட்டம். இங்கே கிடைச்ச மட்பாண்டங்கள்லாம் என்ன கலர்னு கேட்டிருக்காங்க ஏற்கனவே. கருப்பு சிவப்புல மட்டுமே மட்பாண்டம் கிடைச்சிருக்கு. எங்கே? ஆதிச்சநல்லூரில். இது இல்லாமல் குத்துவாள், கத்திகள், ஈட்டிகள், அம்புகள், சில கலர் மணிகள் கிடைச்சிருக்கு. சில கல்மணிகள் கிடைச்சிருக்கு. கல்மணிகளும் சில இங்கே கிடைச்சிருக்கு. தங்க ஆபரணங்களும் கிடைச்சிருக்கு. வீட்டு விலங்குகள் மற்றும் காட்டு விலங்குகளான புலி, யானை, மான் போன்றவற்றோட வெண்கலத்தாலான உருவங்கள் கிடைச்சிருக்கு. மண்பாண்டங்கள் செய்தல், கல் மற்றும் மரங்களை பயன்படுத்தி பொருட்கள் செய்தல் போன்ற திறன்களை பெற்றதை மக்கள் எங்கே இருந்திருக்காங்க? ஆதிச்சநல்லூரில் கண்டுபிடிப்பில் இதெல்லாம் கிடைச்சிருக்கு. இதில் எதை வேணால் கேள்வியாக கேட்கலாம். கருப்பு சிகப்புங்கிறதும் முதுமக்கள் தாளிகள் எங்கே கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதும் ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்விகள். எச்சங்கள் எல்லாம் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? மனித இனத்தின் பழங்கால எச்சங்கள் எல்லாம் காணப்படுகிறதோ அங்கெல்லாம் வந்து தொல்பொருள் ஆய்வு இடம் அப்படின்னு அர்த்தம். தொல்பொருள் ஆய்வுக்கான இடத்தை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, மனித இனத்தின் பழங்கால எச்சங்கள் எங்கெல்லாம் காணப்படுகிறதோ அந்த இடத்தெல்லாம் வந்து தொல்பொருள் ஆய்வுக்கான இடம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து அரிக்கமேடு. அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சியில் என்னென்னலாம் கிடச்சிருக்குன்னு பார்க்கலாம். அரிக்கமேடு எங்கே இருக்குது? புதுச்சேரி மாவட்டத்தில் இருக்குது. தொல்பொருள் ஆய்வு சார்ந்த இடம் இது. இது கடற்கரை கிராமமாக இருக்குது. அரிக்கமேடு ரோம் நகருடனான வாணிப தொடர்பு கொண்டிருந்தது என்பதை அகழ்வாராய்ச்சி மூலம் அறிய முடியுது. அரிக்கமேடு எந்த நாட்டோட வாணிப தொடர்பு கொண்டிருந்துச்சு? ரோம் நகருடன். அகழ்வாராய்ச்சி மூலம் அறிகிறோம். ரோமானிய விளக்குகள், கண்ணாடி பொருட்கள், பல வகை கண்ணாடி மணிகள், விலை உயர்ந்த கற்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாமே இந்த இடத்துல கிடைச்சிருக்கு. அடுத்து டைனோசர் முட்டை எங்கே கிடைச்சதுன்னு கேட்பாங்க. டைனோசர் முட்டைகள் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் அரியலூரில் உள்ள செந்துறை. அரியலூரில் உள்ள செந்துறையில் தான் வந்து டைனோசர் முட்டைகள் கிடைக்கப்பட்டிருக்கு. டைனோசர் முட்டைகள் எங்கே அப்படின்னு கேட்டுட்டு வெறும் செந்துறையை கூட கொடுக்கலாம், இல்லை வெறும் அரியலூரை கூட கொடுக்கலாம். தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்து கீழடி சிவகங்கை மாவட்டம் ரொம்ப முக்கியமானது. கீழடி எந்த மாவட்டத்தில் இருக்குது? சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை திருபுவனம் தாலுகாவில் உள்ள கீழடி கிராமத்தில் சங்க காலத்தை சேர்ந்த பழமையான நகரத்தை அகழ்ந்து ஆய்வு செய்துள்ளது. செங்கற்களால் கட்டப்பட்ட கட்டடங்கள், நன்கு அமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு போன்ற சான்றுகள் இந்த ஆய்வில் கிடைத்துள்ளன. மேலும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண்பாண்டங்கள், கண்ணாடிகளால் ஆன மணிகள், செம்மணிகள், வெண்கல் படிகம், முத்துக்கள், தங்க ஆபரணங்கள், இரும்பு பொருட்கள், சங்கு வளையல்கள், தந்தத்தால் செய்யப்பட்ட பகடை போன்றவையும் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளன. கீழடியில் ரோம் நாட்டைச் சேர்ந்த பழங்கால தொல்பொருட்களும் கிடைத்துள்ளன. அங்கே கீழடியிலையும் ரோம் நகரோட தொடர்பு இருக்கு. அரிக்கமேட்டு அகழ்வாய்வுலையும் ரோம் நகரோட நம்ம தொடர்பு வச்சிருந்தோம் அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் இருக்கு. கீழடி சிவகங்கை மாவட்டம். கீழடி வந்து சிவகங்கை மாவட்டம், ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி மாவட்டம், அரிக்கமேடு புதுச்சேரி மாவட்டம். இதான் முக்கியமானது. இதில் இதை முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த பாடம் பார்க்கலாம். லெசன் நீர்க்கோளம். சாக்கடல் பற்றி கொடுத்துருக்காங்க. சாக்கடலில் எந்த விதமான கடல்வாழ் உயிரினங்களும் வாழ்வதில்லை. எந்த கடலில் கடல்வாழ் உயிரினங்கள் இல்லைன்னு கேட்கலாம். அப்படி இல்லாட்டி சாக்கடலில் ஏன் கடல்வாழ் உயிரினங்கள் வாழ்வதில்லை? ஏன்னா அந்த நீரில் அதிக உப்பின் தன்மையை கொண்டிருக்கும். அந்த நீரில் வந்து உப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த கடலில் எந்த உயிரினமும் வாழவில்லை. அடுத்து வியக்கத்தக்க உண்மை என்னவெனில் நமது பூமியில் உள்ள பல்வேறு வகையான உயிரினங்கள் அதிக அளவில் பெருங்கடலில் தான் வாழ்கின்றன. அதிகமான உயிரினங்கள் எங்கே இருக்குது? நம்ம உலகத்திலேயே பெருங்கடலில் தான் அதிகமான உயிரினங்கள் வாழுது. அடுத்து இந்தியாவில் பாயும் சில நீளமான நதிகள் கங்கை, யமுனை, கோதாவரி, கிருஷ்ணா மற்றும் காவேரி. அடுத்து சாம்பர் உப்பு ஏரி பற்றி கொடுத்துருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா ராஜஸ்தானில் இருக்குது. இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய உள்நாட்டு உப்பு ஏரி எதுன்னு கேட்டாங்கன்னா, இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய உப்பு ஏரி எதுன்னு கேட்டாங்கன்னா சாம்பர் ஏரி தான் வந்து இருக்கிறதுலே மிகப்பெரிய உப்பு ஏரி. இது எங்கே இருக்குது அப்படின்னா ராஜஸ்தானில் இருக்குது.
அடுத்து பாடம் 3, உலகில் உள்ள கண்டங்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. உலகில் உள்ள கண்டங்கள் பற்றி பார்க்கலாம். உலகில் உள்ள 7 கண்டங்கள்: ஆசியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அண்டார்டிகா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா. மொத்தம் 7 கண்டங்கள். உலகில் உள்ள கண்டங்கள்லேயே ஆசியா தான் மிகப்பெரியது. மிகுந்த மக்கள் தொகையினை கொண்ட கண்டமும் இதான். மக்கள் தொகை கொண்ட நாடு சீனா, இந்தியா ரெண்டுமே வந்து ஆசியாவில் தான் இருக்குது. பூமியின் மிக உயர்ந்த இடமான இமயமலை, எவரெஸ்ட் சிகரம் ஆசியாவில் தான் இருக்குது. எங்கெங்கே என்னென்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி சிந்துவெளி நாகரிகம், சீன நாகரிகம், மெசபடோமியா நாகரிகம் எல்லாமே வந்து ஆசியாவில் தான் இருக்குது. மனிதனால் கட்டப்பட்ட சீன பெருஞ்சுவரை விண்வெளியில் இருந்து கூட காண முடியும். விண்வெளியில் இருந்து கூட பார்க்க முடியறது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சீன பெருஞ்சுவர். அடுத்து அறிந்து கொள்வோம். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இந்த 7 கண்டங்களும் இணைந்து பெரிய நிலப்பரப்பாக இருந்தது. அந்த நிலப்பரப்பை தான் என்னன்னு சொல்கிறோம்? பாஞ்சியா. கண்டங்கள் பிரியறதுக்கு முன்னாடி இருந்த நிலப்பரப்பை பாஞ்சியா அப்படின்னு அழைக்கிறோம். இது மெல்ல மெல்ல அந்நிலப்பரப்பு உடைந்து 7 கண்டங்களாக பிரிந்தது. இந்தியாவில் 29 மாநிலங்களும் 7 யூனியன் பிரதேசங்களும் உள்ளன. புதுடெல்லி தான் வந்து இந்தியாவின் தலைநகராக விளங்குது. இந்தியாவில் பல பல நினைவு சின்னங்கள் உள்ளன. தாஜ்மஹால் ஒரு நினைவு சின்னமாகும். இது ஆக்ராவில் யமுனா நதிக்கரையில் அமைந்துள்ளது. தாஜ்மஹால் வெள்ளை பளிங்கு கற்களை கொண்டு கட்டப்பட்டுள்ளது. இது அழகான நினைவு சின்னமானது. உலகத்தில் உள்ள 7 அதிசயங்களில் ஒன்றாக உள்ளது. இதில் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது 29 மாநிலங்களும் 7 யூனியன் பிரதேசங்களும் இருக்குது. இது முக்கியமான போட்டிருக்காங்க பாருங்க. நினைவு சின்னங்களான புதுடில்லியில் உள்ள இந்தியாவின் வாயில். இந்தியாவின் வாயில் எங்கே இருக்குது? புதுடில்லியில் இருக்குது. இதே இந்தியாவின் நுழைவாயில் எதுன்னு கேட்டாங்கன்னாக்கா மும்பையில் இருக்குது. இந்தியாவின் நுழைவாயில் எங்கே இருக்குது? மும்பையில். இந்தியாவின் வாயில்னு வெறுமனை கேட்டாங்கன்னா புதுடில்லின்னு சொல்லணும். அடுத்து ஆப்பிரிக்கா பற்றி கொடுத்துருக்காங்க. உலகின் கண்டங்களில் இரண்டாவது மிகப்பெரிய நிலப்பரப்பினை கொண்டது வந்து ஆப்பிரிக்கா கண்டமாகும். நீல நதி, உலகின் மிக நீளமான நதி வந்து நைல் நதி. மிகப்பெரிய பாலைவனம் வந்து சஹாரா பாலைவனம். இது ரெண்டுமே வந்து ஆப்பிரிக்காவில் தான் இருக்குது. உலகிலேயே 50% மேல் தங்கம், வைரம் ஆகியவை எங்கேருந்து கிடைக்குது? ஆப்பிரிக்கா கண்டத்துலேருந்து தான் கிடைக்குது. இருண்ட கண்டம் என அழைக்கப்படும் கண்டம் எது? ஆப்பிரிக்கா கண்டம் தான் வந்து இருண்ட கண்டம்னு அழைக்கிறாங்க. எதனால அப்படின்னா பல்லாயிரக்கணக்கான வருடங்களாக அறியப்படாமல் இருந்ததாலும் மக்கள் வசிக்க ஏற்ற சூழ்நிலை இல்லாததாலும் ஆப்பிரிக்கா கண்டத்தை என்னன்னு சொல்கிறோம்? இருண்ட கண்டம்னு அழைக்கிறோம். அடுத்து உலகின் அனைத்து வகையான காலநிலைகளையும் கொண்ட ஒரே கண்டம் எதுன்னு கேட்பாங்க. அது வட அமெரிக்கா. உலகில் இது இந்த மாதிரியான யூனிக் information எல்லாம் இந்த புக்கில் தான் இருக்கும். வேறு எங்கே போய் தேடினாலும் கிடைக்காது. அதனால தான் நீங்கள் எல்லா புக்கையுமே படிச்சுக்கிறது நல்லது. உலகின் அனைத்து வகையான காலநிலைகளையும் கொண்ட ஒரே கண்டம் வட அமெரிக்கா.
உலகின் மிக பரந்த மற்றும் இரண்டாவது நீளமான நதி வந்து அமேசான் நதி. உலகின் முதல் நீளமான நதி வந்து நைல் நதி, இரண்டாவது நீளமான நதி அமேசான் நதி. இது தென் அமெரிக்காவில் உள்ளது. தென் அமெரிக்காவில் உள்ள பிரேசில் நாடு அதிக அளவில் காப்பி உற்பத்தி செய்யும் நாடுகள் ஒன்று. தென் அமெரிக்காவில் ஆண்டிஸ் மலைத்தொடர் மிக நீண்ட மலைத்தொடராக இருக்குது. இது ஒரு மடிப்பு மலைத்தொடர். இமயமலையும் ஒரு மடிப்பு மலை, அதே மாதிரி இதுவும் மடிப்பு மலையாக இருக்குது. ஆண்டிஸ் மலைத்தொடரின் மிக உயர்ந்த சிகரம் வந்து ஆகோன் காகுவா. ஆகோன் காகுவா. கொட்டபாக்சி எரிமலையும் வந்து தென் அமெரிக்காவில் தான் இருக்குது. கொட்டபாக்சி எரிமலை எங்கே இருக்குது? தென் அமெரிக்காவில் இருக்குது. கொட்டபாக்சிங்கிறது ஒரு எரிமலைங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இது எந்த இடத்துல இருக்குது? தென் அமெரிக்காவில் இருக்குது. தென் அமெரிக்காவில் அமைந்த மிகப்பெரிய மலைக்காடு வந்து அமேசான் மலைக்காடு. அமேசான் எங்கே இருக்குன்னு கேட்டாங்கன்னா தென் அமெரிக்காவில் இருக்குது. அடுத்து ஃபின்லாந்து ஏரிகளின் நிலம். ஏரிகளின் நிலம் எதுன்னு கேட்பாங்க. ஐரோப்பாவில் உள்ள ஃபின்லாந்து தான் வந்து ஏரிகளின் நிலம்னு அழைக்கப்படுது. ஏன்னா பனிக்கட்டிகள் உருகி இங்கே நிறைய ஏரிகள் இருக்குது. ஏரிகளின் நிலம் எது? ஃபின்லாந்து. அது எங்கே இருக்குது? ஐரோப்பாவில் இருக்குது. உக்ரைனின் ஸ்டெப்பி புல்வெளி. உக்ரைனின் ஸ்டெப்பி புல்வெளி. ஸ்டெப்பி புல்வெளி வந்து ஐரோப்பாவின் ரொட்டி கூடை என்று அழைக்கப்படுகிறது. ஐரோப்பாவின் ரொட்டி கூடை எதுனா உக்ரைனின் உள்ள ஸ்டெப்பி புல்வெளி தான் வந்து ஐரோப்பாவோட ரொட்டி கூடைன்னு சொல்கிறோம். ஏன்னா இங்கே அதிக அளவு கோதுமை உற்பத்தி செய்யப்படுகிறது. கோதுமையில் தானே ரொட்டி செய்கிறாங்க, அதனால தான் அதை ரொட்டி கூடைன்னு சொல்கிறோம். ஸ்டெப்பி புல்வெளி தான் வந்து ரொட்டி கூடை.
இந்தியாவின் எந்த மாநிலம் வந்து இந்தியாவின் ரொட்டி கூடைன்னு கேட்டாங்கன்னா பஞ்சாப் தான் வந்து இந்தியாவின் ரொட்டி கூடைன்னு அழைக்கிறாங்க. ஏன்னா அங்கே தான் கோதுமை அதிகமாக விளையுது. 5 நிலங்களின் நதி எல்லாமே வந்து பஞ்சாப் தான். இதோட இந்த பதிவு முடியுது. சமூக அறிவியலில் முக்கியமான கேள்விகள் இடம்பெறுது, அதை படிச்சுக்கோங்க. 5th பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அதை ஒரு தடவை ரிவைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த 10 நிமிஷம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.